அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து, புரட்டாசி 15 அக்டோபர் 1 புதன்கிழமை. வளர்பிறை நவமி திதி இன்றிரவு 7 மணி அளவு வரை, அதன் பிறகு தசமி திதி. பூராட நட்சத்திரம் இன்று காலை 8 மணி அளவு வரை, அதன் பிறகு உத்திராட நட்சத்திரம். அதிகண்ட நாம யோகம், பாலவம் நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, இதை மகா நவமி அப்படின்னு சொல்லுவோம். சரஸ்வதி பூஜைன்னு சொன்னால் இதில் விசேஷமான ஒரு அம்சம் இருக்கிறது. உலகத்தில் வேறெங்கும் இல்லாத ஒரு விஷயம் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லியிருக்கு. இதில் ஆயுதங்களை வழிபடக்கூடியது. ஆயுதங்கள்னால் என்னென்னா, நம்ம போர்லாம் செய்கிறோம் இல்லையா, போர் கருவிகள், மிகப்பெரிய தொழிற்சாலைகளில் இருக்கக்கூடிய கருவிகள், அது மட்டும் கிடையாது. நம்ம அன்றாடம் நம்முடைய வேலைக்காக, படிப்பதற்காக, தொழிலுக்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், கருவிகள் எதுவாக இருந்தாலும், ஒரு எழுத்தாளருக்கு அவருடைய ஆயுதம் என்ன அப்படின்னு சொன்னால் அவருடைய பேனா தான். அதுபோல் ஒவ்வொருவரும் தங்களுக்கு எந்த ஒரு தொழில் கை கொடுக்கிறதோ, அந்த எந்த வேலையை நம்ம செய்கின்றோமோ, அதற்கு எந்த ஒரு கருவி பயன்படுகிறதோ, பயன்படக்கூடிய கருவியாக எது இருக்கிறதோ அதை வழிபட வேண்டும். இப்போ ஒரு புத்தகம் படிக்கிறோம்னு சொன்னால் அந்த புத்தகம் ஒரு கருவி, நம்ம படிப்பதற்கான ஒரு கருவி அப்படின்றது அர்த்தம். கருவின்னு சொன்னால் ஒரு எந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அர்த்தம் மட்டும் கிடையாது, ஒரு ஆயுதன்றது மட்டும் கிடையாது, கருவி. இப்போ இந்த கண்ணை என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் சென்று பற்றும் கருவி. அதாவது நம்ம இங்கேயே தான் இருப்போம், ஆனால் எல்லா காட்சிகளையும் அந்த கண் தேடி பார்க்கிறது. நம்ம ஆகாயத்தை பார்ப்போம், பக்கத்தில் இருக்கக்கூடிய பூமியை பார்ப்போம். அதுபோல் அந்த கண் ஒரு கருவி, பார்க்கும் கருவி அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய காதுகள் கேட்கும் கருவி. அப்போது பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாம் ஒரு கருவி. அதையெல்லாம் நம்ம பூஜை செய்கிறது தான் இந்த ஆயுத பூஜை அப்படின்னு சொல்கிறது. இது நம்முடைய ஒரு தர்மத்தில் மட்டும்தான் இருக்குது, பாரத தேசத்தில் மட்டும்தான் இது போன்ற ஒரு பழக்கம் இருக்கிறது. பெரும்பாலும் வேறெங்கும் இது காணப்படலை. அதனால் விசேஷமான ஒன்றாக இருக்கிறது. அதே போல் மகர சங்கராந்தி, பொங்கல் பண்டிகை வரும். அப்போது நம்முடைய வீட்டையெல்லாம் நம்ம சுத்தப்படுத்தி வழிபடுவோம். வீட்டுக்கு வெள்ளை அடிப்போம், வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்கள்லாம் போகின்னு சொல்லி அப்புறப்படுத்துவோம். அப்போது அந்த வீடு சுத்தமாகிறது அப்படின்றது அர்த்தம். அதே போல் தொழிற்சாலைகளும் பயன்படுத்தக்கூடிய கருவிகளும் சுத்தமாகின்றது, அது புதுப்பிக்கப்படுகிறது, அது அழகூட்டப்படுகிறது, அது பாதுகாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இதிலிருந்து என்னென்னா, நம்முடைய வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய விஷயங்களை எல்லாம் தான் நம்முடைய தர்மத்தில் பண்டிகையாக, இதுபோல் ஆன்மீக சம்பந்தமான ஒரு அம்சமாக வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி, அதனால் இன்றைய நாளில் ஆயுத பூஜையை நம்ம கொண்டாடுவோம். அதுபோல் சரஸ்வதி பூஜைன்னு சொன்னால் நம்ம படிக்கிறோம், அந்த கல்விக்கு உண்டான தெய்வமாக சரஸ்வதி தேவி இருக்கிறாள், அதனால் அவளை வந்து வழிபடுகிறோம். அந்த கல்வின்னு சொல்லக்கூடிய கலை வந்து நமக்கு வரணும்னு சொல்லி ஆயக்கலைகள் 64ல் யாரெல்லாம் எதையெல்லாம் பழகிறோமோ, எதையெல்லாம் படிக்கிறோமோ, கற்றுக்கொள்கிறோமோ, கற்றுக்கொண்டு அதை கொண்டு நம்முடைய ஜீவனமாக வைத்திருக்கிறோமோ அதையெல்லாம் வந்து நமக்கு மிகச்சிறப்பாக வரணும், அதெல்லாம் கைவர பெறணும், அதில் இன்னமும் நம்ம நல்ல நிலைக்கு வரணும்னு சொல்லி இன்றைய நாளில் சரஸ்வதி தேவியை நம்ம வழிபடுவோம். இதை வந்து மகாநவமின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அஷ்டமி நவமின்னு சொல்லக்கூடிய ரெண்டு திதிகள் வந்து நம்ம சுப காரியங்கள் நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்தக்கூடியதாக இருக்காது. அதில் அஷ்டமின்றது ஜென்மாஷ்டமின்னு சொல்லி கிருஷ்ண ஜெயந்தியாக ஒரு முறை நம்ம வழிபடுவோம். அப்புறம் மத்தியாஷ்டமி, துர்காஷ்டமின்னு சொல்லி நிறைய அஷ்டமி வந்து வழிபாடு செய்யக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு மாதத்துலேயும் வந்து அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்வோம். நவமின்னு சொல்லும்போது ஸ்ரீராம நவமி அப்படின்னு சொல்லி ராமபிரானை நம்ம வழிபடுவோம். அதுபோல் இந்த நவமி வந்து மகாநவமி அப்படின்னு சொல்கிறது. இந்த சரஸ்வதி பூஜை காலத்தில் அந்த நவமின்னு சொல்லக்கூடியது மகா நவமியாக வருகிறது. அதனால் இந்த நவமி சம்பந்தமாக இருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. இது இன்றைய நாளினுடைய விசேஷம். எல்லோரும் சரஸ்வதி தேவியை வழிபட்டு கல்வின்னு சொல்லக்கூடிய கலையை நம்ம வரமாக பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, சிம்ம ராசியில் சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில் சூரியன் புதன், துலா ராசியில் செவ்வாய், தனுர் ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. தனுர் ராசியில் சஞ்சரிக்கும் சந்திரன் இன்று பிற்பகல் 2:30 மணி அளவிலே மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, விசேஷமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப் போகிறது. இது வந்து ஒரு பண்டிகை நாள். பெரும்பாலானவர்களுக்கு இது வந்து விடுமுறை காலமாக இருக்கும். நவராத்திரி விடுமுறை அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த சரஸ்வதி பூஜை, அப்புறம் நாளைக்கு விஜயதசமின்னு சொல்லி, அப்புறம் அப்படியே ஒரு நாளை சேர்த்து கொண்டு வீக்கெண்டுன்னு சொல்லி பெரும்பாலானவர்கள் வந்து இது விடுமுறை காலமாக கொண்டிருப்போம். அப்போ நிறைய கோவில் குளங்களுக்கு செல்லக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் வந்து பொழுதுபோக்கு ஸ்தலங்களுக்கு சென்றாலும் கூட அந்த பகுதியில் அதற்கு அருகாமையில் போகக்கூடிய வழியில் வரக்கூடிய வழியில் ஒரு பிரசித்தியான கோவில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அங்கே போயிட்டு வரணுன்ற எண்ணம் உங்களுக்கு ஏற்படும். எதனாலன்னா ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார், 5ஆம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம் இருக்கிறது, ராசியாதிபதி செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைக்கிறது. அதனால் தர்மம் செய்யணும், ஆன்மீக சம்பந்தமான விஷயங்களை நம்ம செய்யணும், நல்ல ஒழுக்கமாக இருக்கணும், நம்முடைய கடமைகள்லாம் செய்யணுன்ற எண்ணங்கள் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். இதையெல்லாம் இன்றைக்கு பரிபூர்ணமாக நீங்கள் செய்யலாம். சந்திரன் 10ஆம் இடத்திற்கு வர்றதுனால உங்களுடைய வேலை கடமைகளையும் கூட மிக சிறப்பாக செய்யக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்குது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கும். இப்போ காலையிலிருந்து பிற்பகல் 2:30 மணி அளவு வரைக்கும் நீங்கள் ஏதோ செய்தாலும் கொஞ்சம் கவனமாக நிதானமாக செய்யணும். அதன் பிறகு அனைத்தும் சுலபமாக இருக்கும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவை தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. செல்வத்தை சேர்ப்பது எப்படி, எப்படி சேர்க்கலாம், எந்த வழி நம்ம கை கொடுக்கும், இதை இன்றைக்கு சிந்தித்து தெரிந்து கொள்ளலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் ஆசை பெறலாம். ஏதாவது கற்றுக்கொள்ளணும், ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தீர்த்து கொள்ளணும்னு சொன்னால் அதையெல்லாம் இன்றைக்கு செய்ய முடியும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் பண்டிகை நாள், விசேஷமான பூஜை செய்யக்கூடிய வழிபாடு செய்யக்கூடிய நாள். அதனால் இந்த நாளில் சந்திராசிரமம் இருப்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்று பிற்பகல் 2:30 மணி அளவு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். 8ஆம் இடத்துல சந்திரன் இருப்பார். ஆனாலும் அதை பற்றி ஒரு கவலையும் இல்லை. காலையிலேயே நம்ம பூஜைகள் செய்துருவோம், மாலையில் கோவில்களுக்கெல்லாம் போகிறதுக்கு தயாராகும். இது போல் நல்ல நாட்களில் நிறைய பேர் நிறைய தர்ம காரியங்களில் ஈடுபடுவோம், நிறைய தானங்கள்லாம் கொடுப்போம். அதுவும் சரஸ்வதி பூஜைன்னு சொன்னால் குழந்தைகளுக்கு அவங்க படிக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் நிறைய பேர் செய்து கொடுப்போம். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைய நாளை நீங்கள் செய்ய போகிறதுனால சந்திராசிரமம் பற்றி கவலை இல்லை. இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பிற்பகல் 2:30 மணிக்கு பிறகு 9ஆம் இடத்திற்கு சந்திரன் வந்துடுறார். அதனால் உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்களை பற்றி சிந்திக்கலாம், பிரயாணங்கள் பற்றி நீங்கள் முடிவெடுக்கலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நடக்கும்போது நற்பலனை பெற முடியும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நல்ல திருப்தியான ஒரு மனநிலையில் இருப்பீங்க. நல்ல செய்தி கிடைக்க பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற்பகல் 2:30 மணி அளவு வரைக்கும் சந்திராஷ்டம தாக்கம் உங்கள் மீது இருக்கும். அதனால் எந்த ஒரு குழப்பத்திற்கும் ஆட்படாமல் நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்துட்டு உங்களுடைய பணிகளை செய்யும்போது நற்பலன் கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களே, இப்போ நாள் தொடங்கும் போது உங்களுக்கு சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கார். ராசியில் இருக்கக்கூடிய குரு சந்திரனை பார்க்குறார். அதனால் நல்ல ஒரு உற்சாகமாக நீங்கள் காணப்படுவீங்க. இன்றைய நாள் பூஜை செய்கிறதாகட்டும், கோயில்களுக்கு போகிறதாகட்டும், ஏதாவது பயணங்கள் செய்கிறீங்க அப்படின்றது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உற்சாகமாக நீங்கள் செய்வீங்க. பிற்பகல் 2:30 மணிக்கு மணி அளவில் சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஆரம்பிக்கும். அதனால் 8ஆம் இடத்துல சந்திரன் வர மாலை நேரத்தில் கோயிலுக்கு போகிறது, இல்லைன்னு சொன்னால் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது. இது போல் பண்டிகை நாட்கள்னு சொன்னால் பூஜை பண்ணுறோம், கோயிலுக்கு போகிறோம். இதை தாண்டி இதுலேயும் மிக விசேஷமாக பிரதானமாக முதல்ல செய்ய வேண்டியதாக இருக்கக்கூடியது என்னென்னா பெரியவர்களுக்கு நமஸ்காரம் பண்ணணும். இதெல்லாம் முன்னாடி வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, சொல்லி கொடுப்பாங்க. இப்போ தனி குடித்தனங்கள் இருக்கிறதுனால அவ்வளோ விஷயங்கள் தெரிய வருவது கிடையாது. இல்லைன்னு சொன்னால் ஒரு அம்மா அப்பா இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு தெரியாது. ஆனால் அம்மா அப்பாவே இன்றைக்கி எங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, காலைல வந்து கும்பிடுங்க சொல்லுவதற்கு அவ்வளோ விசேஷமாக அவங்களுக்கு இருக்காது. சில பேர் தயக்கமாக இருக்கும், நாமளே எப்படி சொல்கிறது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்.
அதனால் இந்த விஷயங்கள் குழந்தைகளுக்கு தெரிய வரணும், பெரியவர்களிடத்தில் ஆசை பெறணும். இதை இன்றைய நாளில் செய்தால் போதுமானது. இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மிருகசிரீஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சொத்துக்கள் பற்றி சிந்திக்கலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு பிற்பகல் 2:30 மணி அளவில் இருந்து சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கும். புதிய நபர்கள், புதிய வழியில் வரக்கூடிய பணம், புதிய இடங்கள், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளில் நல்ல விஷயங்களை நம்ம இதன் பிறகு கற்றுக்கணும், படிக்கணுன்ற எண்ணங்கள் ஏற்படும். கடகராசி அன்பர்களே, அற்புதமான பலன்களை இன்றைய நாளில் நீங்கள் பெற போகிறீங்க. நினைத்ததை சாதிக்க போகிறீங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, வெளிநாட்டில் போய் படிக்கணும், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும், இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்கள் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தால் அதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விசேஷமான நல்ல பலனை பெற முடியும். ஏதாவது கஷ்டங்களோ சஞ்சலம் பிரச்சனைகளோ இருந்தால் அதிலிருந்து விடுபட முடியும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு குலதெய்வம் பற்றி சிந்திக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக அதை எப்படி அனுபவிக்கிறதுன்றதை சிந்திக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு பலன் தரும். ஆயில நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான நல்ல பலாபலன்களை பெற போகிறீங்க. உங்களுடைய வருமானத்தை பெருக்கிறது, வசதியை அதிகப்படுத்திக்கிறது, முன்னேறுவது, இப்படியான பலன்லாம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. சிம்மராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் மனநிறைவு, திருப்தி ஏற்பட போகிறது. அதாவது பிள்ளைகளால் நீங்கள் சந்தோஷப்பட போகிறீங்க. உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு மனசில் ஏதாவது ஆதங்கம் இருந்தால், நம்ம கொஞ்சம் நல்ல வசதியாக இருந்திருந்தால் அவங்கள இன்னும் பெரிய அளவுக்கு படிக்க வச்சுருக்கலாம், அவங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கலாம், அவங்க கல்யாணத்தை இன்னும் சிறப்பாக செய்திருக்கலாம், அவங்களுக்காக இது போல் சொத்து சேர்த்து வச்சுருக்கலாம் அப்படின்ற ஆதங்கம்லாம் இருந்தால் இப்போது இதன் பிறகு என்ன செய்ய வேண்டியது இருக்கிறதோ அதை உங்களால் செய்ய முடியும். அதற்கு வழி தெரிய வரும். பிள்ளைகளால் உங்களுக்கு மனநிறைவு, சந்தோஷம் ஏற்படும். பிள்ளைகள் சம்பந்தமாக ஏதாவது மனசில் ஆதங்கம் இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமாக ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கும்போது நல்ல பலனை பெற முடியும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கொடுக்கல் வாங்கல் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது முடிவுக்கு வரும். பேச்சாற்றல் மூலமாக காரியம் சாதிக்க முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு தெரியாத சிக்கலான ஒரு விஷயத்திற்கு நல்லவர்கள் மூலமாக தீர்வை தெரிந்து கொள்ள முடியும். கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் இடமாற்றம் பற்றிய பலனை பெறுகிறீர்கள். வேலை மாறணும்னு சொன்னால் இன்றைக்கு முடிவெடுக்கலாம். வசிப்பிடத்தை மாற்றணும்னு சொன்னால் இன்றைய நாளில் அது சம்பந்தமான செயல்களை தொடங்கலாம். அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் வந்து இதை மாறுதல் செஞ்சால் நல்லாயிருக்கும், உங்கள் பிஸ்னஸ் சம்பந்தமாகவோ ஏதாவது ஒன்று, அது வந்து இன்றைய நாளில் உங்களுக்கு கைவர பெறப்போகிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உத்தமமான நல்ல பலனை பெறலாம். ஆனால் திட்டமிட்டு செயல்களை செய்யணும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் எதிர்பாராத நற்செய்தி கிடைக்க பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நல்லவர்களுடைய துணை கிடைக்கப் போகிறது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்க போகிறது. நற்பலனை அடைய முடியும். துளாராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சகோதர ரீதியாக நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களுடைய சகோதரர்களிடையே உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள், ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்தால் அதையெல்லாம் பேசி சரி செய்து கொள்ளலாம். குடும்பம் சம்பந்தமாக வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய பரம்பரையான சொத்துக்களை அனுபவிக்கிறதுல பிரச்சனை இருந்தால் அது இப்போ சரியாகும். உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுடைய சகோதரர்களை சேர்த்துக்கலாம். அவங்க செய்கிற பிஸ்னஸோடு போய் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இப்படியான விஷயங்கள்லாம் பேசலாம், முடிவெடுக்கலாம், செயல்படுத்தலாம். இதனால் பரஸ்பரம் சகோதரர்கள் அனைவருக்கும் நன்மைகள் நடக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தைரியத்தோடு காணப்படுவீர்கள். நல்ல உற்சாகம் இருக்கும், ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்கும். காலையில் நாள் தொடங்கும் போது சஞ்சலம் இருக்கும், அப்புறம் தெளிவாயிடும். ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு நம்பிக்கை வரும்படியாக நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளணும். சில பேருக்கு அது தெய்வ வழிபாடாக இருக்கும், சில பேருக்கு வந்து நல்லவர்களுடைய பேச்சாக இருக்கும். அப்படி ஒவ்வொருவருக்கும் ஒன்றொன்று இருக்கும் இல்லையா? அப்போ எது உங்களை வந்து உற்சாகப்படுத்துமோ தைரியப்படுத்துமோ அதை செய்து அதன் பிறகு இந்த நாளில் நல்ல பலனை பெறலாம். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பணத்தட்டுப்பாடு, பணமுடை, பணத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதை சரி செய்ய முடியும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் குடும்பத்தில் சந்தோஷம் மேலோங்கும். குடும்ப நபர்களிடையே கருத்து வேற்றுமை இருக்கிறது, ஒற்றுமை இல்லை, ஏதோ சண்டை சச்சரவு அப்படின்னு சொன்னால் அதிலிருந்து விடுபட முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை காரணமாக கொஞ்ச நாள் எங்கேயாவது வெளியில் போயிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தால் கூட இப்போ அதெல்லாம் சரியாயிடும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அதே போல் உங்களுடைய நண்பர்களிடையே ஏதாவது கருத்து வேறுபாடு, கலகம், சஞ்சலம் இருந்தால் அதெல்லாம் கூட நிவர்த்தியாக போகிறது. வீட்லேயும் வெளியிலையும் நீங்கள் மற்றவங்களோட சேர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விசாக நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் பிறரோடு இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை பேசி சரி செய்து கொள்ளலாம், விட்டு கொடுத்து சரி செய்ய முடியும். அனுஷ நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமான செயல்பாட்டின் மூலமாக பலனை பெற முடியும். கேட்டை நட்சத்திர நண்பர்கள் வளர்ச்சி அடைய போகிறீர்கள். இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து நீங்கள் வந்து அப்டேட் ஆகிறது இன்றைய நாளில் சாத்தியமாகும்.
தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, ரொம்ப கஷ்டம், அதிலிருந்து எப்படி விடுபடுறதுன்னே தெரியல, இது வாழ்நாள் பிரச்சனையா, ரொம்ப காலம் தொடரப்போதா அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தால் கூட அதெல்லாம் சரியாயிடும்ன்ற நம்பிக்கை இன்றைய நாளை நீங்கள் பெற முடியும். உடல் ரீதியான உபாதைகள் இருந்தால் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாம் சரியாயிடும் அப்படின்ற நற்செய்தி கிடைக்கும். மன ரீதியாக நீங்களே ஏதோ ஒரு கவலையில் இருக்கிறீங்க, கஷ்டத்தில் இருக்கிறீங்க, இதற்கு முன்னாடி ஏதோ தப்பாக ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு செய்யாமல் இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு வாய்ப்பை விட்டுட்டீங்க, அதை எடுத்துகிட்டு இருந்தால் இன்றைக்கி நான் எப்படி இருப்பேன் அப்படின்ற மாதிரி கவலைப்படுறீங்க. இதெல்லாம் இன்றைய நாளில் சரியாகும். நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயம் கிடைக்கப்பெற்று அதில் ஃபுல்லாக உங்களுடைய கவனம் எல்லாம் போயிடும். அதனால் உற்சாகமாக இருப்பீங்க. ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை சாதிச்சிட்ட மாதிரியான எண்ணெல்லாம் உங்களுக்கு இன்றைய நாளில் ஏற்பட போகிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தடைப்பட்ட விஷயங்களை தொடர முடியும், கைவிட்டு போனதை மீட்க முடியும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு காலையில் 8 மணி அளவில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் முடிஞ்சிடும். அதன் பிறகு உங்களுக்கு அனைத்தும் சுமூகமாக இருக்கும். அதனால் காலை நேரத்திலேயே வழிபாடு செய்யணும், பெரியவர்களிடத்தில் ஆசை பெறணும். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்று காலை 8 மணி அளவில் ஜென்ம நட்சத்திரம் தொடங்குகின்றது. இப்போது இந்த உத்திராட நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம்னா இந்த புரட்டாசி மாதம்தான் நீங்கள் பிறந்தீங்க, உத்திராட நட்சத்திரம் தான் அப்படின்னு சொன்னால் இது உங்களுக்கு பிறந்த நாளாக இருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை எல்லோரும் சொல்லுவாங்க, அதை ஏற்றுக்கொள்ளணும். பெரும்பாலானவர்கள் டேட் ஆஃப் பர்த்தை கொண்டாடுறோம். அதை வழக்கமாயிடுச்சுன்றதுனால நீங்கள் செய்யலாம். அதான் எல்லாருக்கும் தெரியும். அதான் நீங்கள் சோஷியல் மீடியாலாம் கொடுத்துருப்பீங்க, ஆஃபீஸில் கொடுத்துருப்பீங்க, பேங்க்கில் கொடுத்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் அதான் இருக்கும். அதனால் நிறைய இடத்துல உங்களுக்கு மெயில் வரும், மெசேஜ் வரும், கால் வரும், விஷ் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் கோயிலுக்கு போகிறது, பூஜை பண்ணுறது, பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, இதெல்லாம் இந்த ஜென்ம நட்சத்திர நாளில் பண்ணலாம். அப்படியாக உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறது. பெரியவர்களிடத்தில் ஆசி பெறுங்கள். மகர ராசி அன்பர்களே, மகத்தான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்போகிறது. பெரியவர்களிடத்திலிருந்து ஏதாவது சலுகைகள் பெறணும், பெற்றோரிடத்திலிருந்து ஏதாவது அனுமதி பெறணும். இந்த நாளில் நீங்கள் முயற்சி செய்யலாம். புது நபர்களிடத்தில் ஒரு ஆப்ளிகேஷன் வைக்கணும், ஒரு ரெக்வஸ்ட் உங்களுக்கு இருக்குது. எப்படி புது நபர்களை அணுகி கேட்க முடியும்? இன்றைக்கு நீங்கள் கேட்கலாம். அதாவது ஒரு வேலைக்கு சேர்ந்துருக்கீங்க, அப்போ நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு பரிச்சயம் இல்லாதவங்களாக இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் தெரியாத விஷயங்களை கேட்கணும். அதுபோல் சூழ்நிலை இன்றைக்கு விடுமுறை நாளாக இருந்தால் கூட வேறு எங்கே இந்த சூழ்நிலை இருக்கோ அங்கெல்லாம் உங்களுக்கு வேலை ஈஸியாக நடக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிற இடத்துல வாழ்த்துக்களை பெறுங்க, ஆசைகளை பெறுங்க. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்திகரமான நல்ல நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. மன நிறைவு உண்டாக போகிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சொத்துக்கள் வாங்கிறத பற்றி சிந்திக்கலாம். குறிப்பாக பூமி வாங்கிறத பற்றி சிந்திக்கலாம். அதுலேயும் விவசாய பூமி, அப்புறம் தாவரங்கள்லாம் வளர்க்குறதுக்கு, மரக்கன்றுகளை நடுவதற்கு, கால்நடைகளை பராமரிக்கிறதுக்கு, இதுக்கு இடம் தேவைன்னா இந்த நாளை நீங்கள் முயற்சிக்கலாம், அது உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த சாதக பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. ஒரு பெரிய செலவு ஒன்று வச்சுருக்கீங்க, ஒரு வேலையை வந்து நீங்கள் ஆரம்பிக்கணும், கல்யாண வேலை, வீடு கட்டுறது, பிஸ்னஸ் சம்பந்தமாக. அப்போது அந்த செலவை எப்படி சமாளிக்க போகிறோம், எங்கேருந்து நமக்கு பணம் வரும், யார்கிட்ட கேட்கலாம், எந்த லோனை அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் இன்றைய நாளை நீங்கள் சிந்திக்கலாம். பணம் வந்து அதை கொண்டு நீங்கள் ஆரம்பித்த வேலையை செஞ்சு முடிக்கிறது, அப்படிப்பட்ட ஒரு பலனானது இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியில் மிகச்சிறந்த பலனை பெறப்போகிறீர்கள். எதிர்பார்த்த அளவிற்கு நல்லது நடக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் அதனுடைய பின்விளைவை தெரிந்து செய்யும்போது நல்லது நடக்கும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. ஆபரணங்கள் வாங்கிறது, ஆடை அணிகலன்கள் வாங்கிறது, இப்படியான விஷயங்களை கூட இன்றைக்கு செய்யலாம். இன்றைக்கு செய்யும்போது நல்லதாக அமையும், ரொம்ப நாள் பயன்படுத்த முடியும், அது உங்களுக்கு பொருந்து இருக்கும். மீனராசி அன்பர்களே, வேலை சம்பந்தமான சிக்கல் ஏதாவது இருந்தால் அது சரியாகும். பிஸ்னஸ் சம்பந்தமாக ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால், பணமுடை இருந்தால், விரோதம் இருந்தால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். பிரச்சனைகளை தீர்க்கலாம். அதாவது வெளி இடம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதையெல்லாம் இன்றைக்கு சரி செய்ய முடியும். கடமைகள் இருக்கிறது, அந்த கடமைகளை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் தடை ஏற்படுதுன்னு சொன்னால் அந்த தடை இப்போ விலகும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் தடைகளெல்லாம் கடந்து முன்னேற போகிறீங்க. எதிரிகள், போட்டிகள் இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாகவே இன்றைக்கு இருக்காது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். படிக்கிறது சம்பந்தமாக உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள முடியும். உங்களுடைய வருமானத்தை பெருக்க முடியும். வாகனத்தை புதுப்பிக்க முடியும். புத்தாடைகளை வாங்க முடியும், அணிந்து கொள்ள முடியும். இந்த பலன்லாம் சாதகமாக இருக்குது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு விஜயதசமி. விஜயதசமியை கொண்டாட தயாராகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.